Hello guys, welcome to DHRONA ACADEMY. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் பிப்ரவரி இருபத்தி ஏழுக்கான நடப்பு நிகழ்வுகள் தான் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் நியூஸ் பார்த்துலாமா? ஃபர்ஸ்ட் நியூஸ் பாருங்கள். ஆந்திர பிரதேசத்தில் ஆந்திர பிரதேசத்தில் வி வைசாக் இருக்குல்ல, விசாகப்பட்டினத்தில் நாட்டின் மிகப்பெரிய பசுமை ஹைட்ரஜன் ஆலை. என்னங்க பசுமை ஹைட்ரஜன் ஆலை? அப்போ நாட்டிலே மிகப்பெரிய பசுமை ஹைட்ரஜன் ஆலை எங்கே உள்ளதுன்னு கேட்டாங்கன்னா ஆந்திர பிரதேசம் மாநிலத்தில் உள்ளது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ முதல் முதல்ல நாட்டில் பசுமை நைட்ரஜன் ஆலை உற்பத்தி ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. அது எங்கன்னு பார்த்தீங்கன்னா முதல் முதலில் பசுமை ஹைட்ரஜன் ஆலை எங்கே உருவாக்கப்பட்டதுன்னா யூபி மதுராவில் பண்ணியிருப்பாங்க. யூபியில் உள்ள மதுராவில் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னால் போதுமானது. ஓகேங்களா? இவங்க இந்த அமைப்பை யார் உருவாக்குறாங்கன்னா இங்கே எழுதிக்கிங்க, என்டிபிசி. கொஷின் கேட்கறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்குங்க. National thermal power of commission, thermal power commission சொல்லுவாங்க. நேஷ்னல் தெர்மல் பவர் கமிஷன் இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு உருவாக்கப்பட்டது. நேஷ்னல் தெர்மல் பவர் கமிஷன் எப்போ உருவாக்கப்பட்டதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்து. இவங்க தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த தேசிய ஹைட்ரஜன் ஆலைக்கு எல்லாமே ஒத்துழைப்பு தருவாங்க, ஒப்பு ஒப்புதலும் தருவாங்க. சரிங்களா? ஸோ நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது முதல்ல எங்கே உத்தரப்பிரதேஷ், மிகப்பெரியது எங்கே ஆந்திர பிரதேஷ் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னால் போதுமானது ஹைட்ரஜன். ஓகேங்களா? அடுத்தது ஐநூற்றி ஐம்பத்தி நாலு ரயில் நிலையங்கள் நவீனமயம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. தமிழகத்தில் முப்பத்தி நான்கு நிலையங்கள் சொல்லியிருக்காங்க. அந்த திட்டம் நான் சொல்லியிருந்தேன், அம்ரித் பாரத் நிலைய திட்டம் வந்து பார்த்திங்கன்னா ஆரம்பிக்கப்பட்டது. எல்லாமே கமெண்ட் செக்ஷனில் சூப்பராக பண்ணீங்க. பட் அம்ரித் பாரத் நிலை ரயில் நிலையம்னா ரயில்கள் நை நவீனமயமாக்கப்படுது. அங்கே குடிநீர் வசதி எல்லாமே இருக்கும். இந்த முப்பத்தி நான்கு கொடுத்துருக்காங்க எந்தெந்த பிளேசஸ்லன்னு சொல்லிட்டு. ஸோ எந்தெந்த பிளேசஸ்லாம் போனீங்கன்னா உங்களுக்கு எல்லா ஃபெசிலிட்டிஸுமே இருக்கும். ஒய்ஃபை இருக்கும், நீட்னஸ் பாத்ரூம் இருக்கும், அது இல்லாமல் எல்லாமே நீட்டாக இருக்கும். அந்த குப்பை குப்பை எதுவுமே கீழே போட்டிருக்க மாட்டாங்க. அப்போ அம்ருத்னா என்னன்னா தூய்மை ஞாபகம் வச்சுக்கோங்க, போதும். அடுத்து இதெல்லாம் ஸ்கிப் பண்ணிக்கலாம். ஒரு நியூஸ் இருக்குங்க, பாலாற்றின் குறுக்கே, இதெல்லாம் வேண்டாம். ஆ அடுத்தது இன்றைக்கான திருக்குறள் பார்த்தீங்கன்னா, நீரின்றி அமையாது உலகினில் யார் யாருக்கும் வானின்றி அமையாது ஒழுக்கு அப்படின்றாங்க. அப்படி எப்படிப்பட்டவனாக இருந்தாலும் நீர் இல்லாமல் உலக வாழ்க்கையே நடைபெறாது. அதுதான் உண்மை. மழை இருந்தால், மழை இல்லைன்னா ஒழுக்கமும் நடைபெறாமல் போய், மழை இல்லைன்னா என்ன பண்ணுவான் அவன், கொள்ளடிக்க ஆரம்பிப்பான், தப்பு தப்பான வழிகளில் போவாங்கல்ல, அதுதான் இங்கே சொல்லியிருக்காங்க. பட் நமக்கு டிஎன்பிஎஸ்சி ரிலேட்டடாக தண்ணி இல்லைன்னா எதுவுமே இருக்காது இந்த உலகத்தில் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி தான் உங்களுக்கு வேலை இல்லைன்னா லைஃப்பில் எதுவுமே இல்லைன்றதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ நீர்ன்றது பதிலாக நீங்கள் என்ன பண்ணிடணும், டிஎன்பிஎஸ்சி இன்றி அப்படின்னு போட்டுக்கோங்க. இங்கே பாருங்கள், பிரதமர் மோடி இன்றி தமிழகம் வருகைன்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. பட் நமக்கு ரெண்டு விஷயம் தெரிஞ்சுக்குங்க. இந்த விக்ரம் சாராபாய் விண்வெளி மையம் வந்து பார்த்திங்கன்னா திருவனந்தபுரத்துலேயும், ஸ்ரீஹரிகோட்டாவில் வந்து பார்த்திங்கன்னா ஆந்திர பிரதேசத்துலேயும் இருக்குது அப்படின்றத மட்டும் தெரிஞ்சுக்க, வேறு எதுவும் தேவையில்லை. இதெல்லாம் கிரிட்டிக் நியூஸாக கொடுத்துருக்காங்க. கீழடி முதல் இரண்டாம் கட்ட அகழ்வு ஆய்வறிக்கைகள் கொடுத்துருக்காங்க. இது நமக்கு தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு அகழ்வாராய்ச்சிகள்னு சொல்லிட்டு ஒரு லெசன் இருக்குங்க. இந்த அகழ்வாராய்ச்சிகள் ஃபுல்லாகவே என்ன பண்ணிடுறீங்க பார்த்தீங்கன்னா பார்த்து முடிச்சிருங்க.
அப்போ தான் உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். டாப்பிக்கில் யூனிட் எயிட்டில் இருக்கும் பாருங்கள். இப்போ ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் பாயிண்ட், ஜவுளித்துறையின் பங்களிப்பை அதிகரிக்க முயற்சின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. நமக்கு இது ரொம்ப முக்கியங்க. தில்லியில் பாரத் டெக்ஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு என்ற ஜவுளி வர்த்தக கண்காட்சியை திங்கட்கிழமை தொடங்கி வைத்தார் பிரதமர் மோடி. அப்போ பாரத் டெக்ஸ்ட் ஜவுளி கண்காட்சி வர்த்தக கண்காட்சி எங்கே நடைபெற்றதுன்னு கேட்டாங்கன்னா டெல்லி. நெக்ஸ்ட் நியூஸ் பாருங்கள். அக்னிபாத் திட்டத்தால் பாதிக்கப்பட்ட இரண்டு லட்சம் இளைஞர்களுக்கு பணி நியமனம் சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. பட் நமக்கு தெரிஞ்சுக்க வேண்டிய என்ன, அக்னிபாத்னா கிட்டத்தட்ட பதினேழரை வயது முதல் இருபத்தி ஓரு வயது வரை உள்ள உள்ளவர்களுக்கு நான்கு ஆண்டுகளுக்கு இராணுவம், விமானப்படை, கடற்படை பயிற்சிகள் கொடுத்துருவாங்க. சேர்த்துட்டு அதுக்கப்புறம் அவங்க என்ன பண்ணுவாங்க, ஓகே நீ கிளம்புன்னு சொல்லிட்டு கிளம்பி அனுப்பிச்சி விட்ருவாங்க. பட் நான் அக்னிபாத் திட்டம்னா என்னன்னு தெரிஞ்சுங்க, எப்போ உருவாக்கப்பட்டதுன்னு சொல்லிட்டு தெரிஞ்சிங்கன்னா போதும். நெக்ஸ்ட்டு இங்கே பாருங்கள், புதிய குற்றவியல் சட்டங்கள் அமலாக்கத்துக்கு எதிரான மனுன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. பட் ஆனால் இந்த ஜூலை ஒன்றாம் தேதி எனக்கு தெரிஞ்சு வந்துருங்க, எப்படி இருந்தாலும் அந்த சட்டங்கள் நடைமுறைக்கு வந்துரும்னு சொல்லிட்டு சொல்லிடுறோம். இது வேண்டாம். இங்கே பாருங்கள், வங்கிகள் அஞ்சல் துறையுடன் இணைந்து தேர்தல் ஆணையம் விழிப்புணர்வு பிரச்சாரம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அப்போனா இப்போ ரீசெண்டாக பதினெட்டாவது மக்களவைத் தேர்தல் நடைபெறுதுங்க. இது வரைக்கும் பதினேழாவது மக்கள் தே- மக்களவைத் தேர்தல் முடிஞ்சிருக்கு. இப்போ வரப்போது பதினெட்டாவது. ஸோ இதை பற்றி மட்டும் தெரிஞ்சுங்க, வேறு எதுவும் தேவையில்லை. பட் ஆனால் இன்றைக்கான கொஷின், இந்திய ரிசர்வ் வங்கி எந்த ஆண்டு நாட்டுடைமை தேசியமயமாக்கப்பட்டது அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். பார்க்காம பண்ணோம். இந்திய ரிசர்வ் வங்கி எந்த ஆண்டு தேசியமயமாக்கப்பட்டது அப்படின்றத சொன்னால் போதுமானது. நெக்ஸ்ட்டு, பஞ்சாப் முதல்வராக பொறுப்பேற்றார் மரியம். அப்போது பாகிஸ்தானில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு பெண் முதல்வராக வந்ததுன்னா மரியம் தான். யாருன்னா நவாஸ் ஷெரீப்போடைய மகள்னு தெரிஞ்சுக்கிட்டா போதுமானது. சரிங்களா? அடுத்தது பஞ்சாப்னா நம்ம பஞ்சாப் கிடையாது, பாகிஸ்தான்லேயும் ஒரு பஞ்சாப் இருக்குன்றது தெரிஞ்சுக்கணும். அவ்வளோதாங்க. இன்றைக்கான நியூஸ் பேப்பர் ஃபுல்லாகவே நம்ம முடிச்சாச்சு. ஸோ எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் என்னென்ன தரணுமோ, என்ன ஸ்டாட்டிக் பண்ணணுமோ அதெல்லாம் கொடுத்துட்றேன். நீங்கள் உட்காந்து ஜஸ்ட் அப்படி ரீகால் பண்ணிவிட்டு அப்படியே போய் எக்ஸாம் எழுதி கிராக் பண்ணிவிடுங்க. அடுத்த வீடியோ பதிவு சந்திக்கலாம். நன்றி.